வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்குது. இந்த ப்ரமோல ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. இப்ப அதை பத்தி விவரமா சொல்ல போறது உங்களோட தமிழ்நாட்டு கிறுக்கன் Mr Snoopy. அப்பா எப்படிதான் கத்திட்டு இருக்காரோ தெரியல காய்ஸ். ஸோ வணக்கம் மக்களே. ஸோ மூணாவது பத்து மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா நம்ம சிறைவாசிகள் இரண்டு பேரும் உட்கார்ந்து பயங்கரமா கதை பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா அவங்க கூட இருந்த இப்ப சம்பவம் பண்ண கலையரசனை பத்தி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. கலையரசனும் வீட்டுக்குள்ள ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டுட்டு இருக்காப்புல. அது ரொம்ப தப்பா எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாமே இப்படிதான் இருக்கு ப்ரோ. யாரையுமே அரிச்சு எடுத்து கூட இவங்க நல்ல பிளேயர், இவங்க சூப்பரான பிளேயர்னு சொல்ல முடியாது போல. எல்லாருமே கொஞ்சம் மோசமான பிளேயரா தான் இருக்காங்க. அப்படியே காய்ஸ் சின்ன உதவி, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்து விடுங்க. இதுல நம்ம சிறைவாசிகள் இரண்டு பேரும் சிறைக்குள்ள உட்கார்ந்து பயங்கரமா கதை அடிச்சிட்டு இருக்காங்க. இதுல நம்ம பார்வக்கா வந்து கலையரசன் மேல கோவத்துல இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. ஏன்னா கலையரசன் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ற இடத்துல வச்சு கலாய்ச்சி தள்ளிட்டு இருந்தான். ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஓட்டிட்டு இருந்தான் உட்காந்து. ஓகேவா, நீங்க செகண்ட் ப்ரோமோல கூட கவனிச்சிருப்பீங்க. இவங்க ரெண்டு பேரும் சிறைக்கு இப்பவே போகணும்னு சொல்லி சொன்னோன்னே கலையரசன் பயங்கரமா கைத்தட்டி சிரிச்சிருப்பான். ஆஹா போங்க போங்க அப்படிங்கிற மாதிரி. சோ அதுக்கு பார்வை என்ன சொல்றாங்கன்னா, கலை பண்ணதெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கலை பண்ணது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என் முதுகுலே குத்திட்டான் அப்படின்ற மாதிரி அக்கா பேசிட்டு இருக்காங்க. கலை பண்ணதுல என்ன வருத்தம் உங்களுக்கு? எனக்கு புரியல. கலை பண்ணதுல என்ன வருத்தம்? இப்போ நீங்க கலையரசனை பல இடங்களை பின்னாடி போய் பேசியிருக்கீங்க, பல நேரங்கள்ல அவனை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க. என்ன சொல்லுவீங்க? கலையரசனை கொஞ்சம் நம்ப கூடாது, அவன் இங்கேயும் பேசுறான் அங்கேயும் பேசுறான், அவன் நிறைய விஷயங்களை பண்றான், ஸோ கலையரசன்ட்ட கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும், அவனை கொஞ்சம் தள்ளி தான் வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்களே தண்ணி பழத்துல சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கலையரசன் நல்லவன், தேவையில்லைன்னா கலையரசன் கெட்டவனா? என்னங்க கதை இது? இதுல நம்ம காமு மாமா எதிரியை கூட மன்னிச்சிடலாம், துரோகியை மன்னிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன இது? என்ன என்ன நீ யாருக்கு என்ன டைலாக் சொல்ற? எதிரியை மன்னிக்கலாம், துரோகியை மதிக்க கூடாது. முதல்ல இந்த வீட்டுல யார் ஒன்ன பக்கத்துல சேர்த்துக்கிட்டா? வினோத் மட்டும் தான் சேர்த்துக்கிட்டாரு, மற்றபடி யாருமே சேர்த்துக்கல. இப்போ நம்ம அக்கா கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. அக்கா சேர்த்துக்கிட்டதுக்கான காரணம் கண்டென்ட்டுக்கு. ஏன்னா இந்த மாதிரி கன்றாவியான கண்டென்ட் பண்ணா ஒரு அறுபது நாள் வீட்டுக்குள்ள இருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க மாத்தி மாத்தி சாப்பிட்ற கதை பேசிட்டு இருக்கீங்க. சாப்பிட்ற கதைன்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். கவர் கப்புள்ஸ் தானே, உங்க பேரே கவர் கப்புள்ஸ்னு வச்சிட்டாங்க நிறைய பேர். பட் நான் அப்படி சொல்ல விரும்பல, ஏன்னா ரொம்ப மோசமா இருக்கு கவர் கப்புள்ஸ்னா. எப்படி இருக்கு காய்ஸ்? பேரை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்து நம்ம காமு என்ன சொல்றாருன்னா, வாட்டர் மலன் எல்லாம் நான் தர்பீஸ் போட்டு சாப்பிட போறேன், அவரெல்லாம் நான் விடவே மாட்டேன், அவர் இப்போ துஷாரோட காலை நக்கி பொழைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. துஷார் காலை நக்கி எதுக்கு புரியலையே? துஷார் காலை எதுக்கு நம்ம தண்ணி புலம்பி நக்கணும்? இது என்ன தேவையில்லாத வார்த்தைகளா இருக்கு. துஷார் உங்ககிட்ட நேற்று சண்டையை போட்டான், அதுக்கப்புறம் உங்களை பத்தி அவன் எங்கேயும் தப்பா கூட பேசல, அவன் பாட்டு சுத்திட்டு இருந்தான். நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கூட உங்களை பத்தி அரோராட்ட என்ன சொன்னார்னா, தேவையில்லாம வார்த்தை விட்டுட்டு இருக்காரு இவர், இவருக்கு வாய் தான் கேடுன்னு நினைக்கிறேன், நிறைய வார்த்தைகளை விடுறாரு, இதுதான் பிரச்சனை, மாட்டிப்பாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை பத்தி இவ்வளவுதான் சொன்னானே தவிர மற்றபடி தப்பா கூட சொல்ல, தப்பா மீன்ஸ் எப்படின்னா கமாருதீன் இப்படித்தான் கேவலமான ஒருத்தன், விளங்காத ஒருத்தன் இப்படிதான் ஏதாவது பண்ணிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு உங்களை பத்தி துஷார் எந்த ஒரு இடத்துலையும் கேவலமா பேசலாம். இப்போ வரத்துக்கே ஓகே கமாருதீன் சண்டை போட்டார், ஓகே சண்டையை சைடில் வச்சுட்டாலும் நிறைய வார்த்தைகளை விடுறாரு அப்படிங்கிறதான் துஷார் சொல்லிட்டு இருக்கான். பட் நம்ம காமு மாமா திடீர்னு வாட்டர் மலன்னா துஷார் கூட இது பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பட் நீங்க அந்த காலை பிடிக்கிற வேலை, அந்த காலை நக்கிற பேச்செல்லாம் பேசக்கூடாது. பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்கான்னு தெரியுதா இல்லையா? எங்க அக்கா விஜே பாரு தெரியாது. அதாவது காரி ஆகணும்னா காலை பத்தாயிரம் தடவை பிடிப்பாங்க. சும்மா அந்த தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது காமு மாமா, அவ்வளவுதான் லிமிட்டு. வீட்டுக்குள்ள எங்க தண்ணி பழம் வந்து துஷாரோட காலை நக்கிறான்னு சொல்றீங்களே, பக்கத்துல உட்காந்துருந்தேன் எங்க அக்கா நேற்று எத்தனை தடவை அப்படி காலை பிடிச்சாங்க தெரியுமா? அந்த பதவி என்னைக்கும் எங்க அக்கா கிட்ட இருந்து நீங்க எடுக்க கூடாது. கால் பிடிச்சி பழைக்கிறதுனா எங்க அக்கா மட்டும்தான். அதை தாண்டி வேற யார்கிட்ட நீங்க சொன்னீங்க அவ்வளவுதான். இது நல்லா இல்ல ப்ரோ, இதை நான் சத்தியமா சொல்றேன். எங்க அக்கா தனிப்பட்ட முறையில் ஒரு பட்டத்தை எடுத்திருக்காங்க, கால் பிடி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகா காலை பிடிச்சி காலை பிடிச்சி எல்லார் காலையும் பிடிச்சி பிடிச்சி அவங்களுக்கான வேலைகளை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. அதனால அக்கா ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க. தேவையில்லாம இதை இப்போ தூக்கி கொண்டு தண்ணி பழத்திட்ட கொடுத்தா அது என்ன விஷயம்னு கேட்கிறேன். ரொம்ப தப்பான விஷயம், இப்படிலாம் பண்ணக்கூடாது. இதுக்கு நம்ம பாரு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப துஷார் தானே மாசு, அவர் தான் மாசு, அவர் தான் அங்க பக்கா மாசு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கோ உனக்கு ஏதோ சரியில்லைக்கா, நீ எனக்கு எனக்கு தெரிஞ்சு நீ கொஞ்சம் ஏதாவது டாக்டர் பார்க்கறது நல்லதுன்னு எனக்கு தோணுதுக்கா. ஏன்னா நீ வந்து ஒன்னும் ஒரு பெரிய கேமர் நினைச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க, ஓகேவா? பட் நீ ஒரு ட்ரிகர் கேம் ஆடுற, பட் அந்த ட்ரிகர் கேம் இங்க செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாமே கொஞ்சம் அப்படிதான் சுத்துது, ஓகேவா? இப்போ நல்ல பிளேயர்ஸா இருந்தா நீ ட்ரிகர் பண்ணும்போது பயங்கரமா ட்ரிகர் ஆகி அடிச்சு உருண்டு அங்கெங்கமா உட்காந்து அழுது உனக்கு ஓட்டுகளை வாங்கி கொடுப்பாங்க. பட் வீட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாமே கோளாறு அப்படிங்கும்போது நீ ட்ரிகர் பண்ணோன்னே எல்லாரும் சேர்ந்து பொத்துன்னு வந்து உளுந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. முக்கியமா தண்ணி போலலாம் உன்னை தூக்கி போட்டு இந்த அடி அடிப்பாரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போட்டு போல போலன்னு பொழந்துட்டு இருக்காரு. அந்த வகையில இப்போ துஷாரை வந்து மாசு, பக்கா மாசு, அவர் தான் ஹீரோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த பார் வந்து விக்ரம் விக்ரம் அவர்களை பார்த்து ஒன்று சொல்றாங்க. என்ன சொல்றாருன்னா, விக்ரம்லாம் என்னை பத்தி ஒன்று சொல்றான்டா, நெகட்டிவை மட்டுமே கொடுத்துட்டு இருக்காத, ஏதாச்சும் அந்த வீட்டுக்குள்ள கிரியேட்டிவாவும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து சொல்றான். எங்க இருக்கு பாத்தியா காலம் அப்படின்னு மாதிரி பேசுறாங்க. கோ கரெக்டு தானக்கா, வீட்டுக்குள்ள இருபத்தி நாலு நெகட்டிவ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்க. கண்டென்ட் கிவர் கண்டென்ட் கிவர்னா என்ன கண்டென்ட் கொடுக்குற? வெறும் நெகட்டிவ் தானே, இருபத்தி நாலு நெகட்டிவ் தான். கிரியேட்டிவா ஏதாவது பண்ணிருக்கியா? இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். மெது மெதுவா கிரியேட்டிவா கவர் போட்டு சாப்பிட்றது, மூணு மாசம் கழிச்சு சாப்பிட்றது, ஓஹோ, இந்த மாதிரி கண்டென்ட் இப்போ தானக்கா ஸ்டார்ட் பண்ணிருக்க, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்காதுக்கா. நீ ஏன் கவலைப்படுற? நாங்க கொண்டு போய் சேர்க்கிறோம். கவர் கப்புள்ஸை நாங்க விட்டுருமா என்ன? விட மாட்டோம், நாங்க உனக்காண்டி இருக்கோம். அந்த வகையில விக்ரம் அவர்கள் சொன்னது கரெக்டு தான், ஓகேவா? அதனால சும்மா நெகட்டிவ் மட்டும் கொடுக்காம கொஞ்சம் கிரியேட்டிவா ஏதாவது கொடுங்க. இப்போ ஜெயிலில் இருக்கீங்க, ஜெயிலில் இருக்கும்போது நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, இப்படி படுத்து கிடந்து இப்படி காலை தூக்கி தூக்கி அந்த வீட்டுக்கு நேராக காமிச்சா மாசுன்னு நினைச்சு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் கேமரா உங்க பக்கம் அதிகமாக திரும்புறது இல்லை, கேமரா உள்ள இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி கொடுத்துட்டாங்க, அதனால உங்களை யாரும் மதிக்கிறது இல்லை. பட் அக்கா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அப்படியே காலை தூக்கி தூக்கி காமிச்சா வீட்டுக்குள்ள உள்ள எல்லாரும் வெறுப்பாவாங்க, அங்க பாரு விஜய் பாரு எப்படி காலை காலை காமிக்கிறான்னு வெறுப்பாவான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தலைகீழ இருந்தாங்க பல்ட்டி அடிச்சாலும் இவனை உங்களை கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள என்னத்தையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அங்க எங்கேயுமா பேசிக்கிட்டு ஆடிக்கின்னு சுத்திக்கினே இருக்கானு. அதனால உங்களை கண்டுக்க மாட்டானோக்கா. அதனால நீங்க தனிப்பட்ட முறையில் வேற ஏதாவது கொடுக்க பாருங்க, நல்லா கிரியேட்டிவா யோசிங்க. எப்படி அதாவது கஷ்டம் ப்ரோ. அக்காட்ட இருந்து அவ்வளோ கிரியேட்டிவ் வராது, அது இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பக்கத்தில் காமு மாமா இருக்கும்போது அக்காவோட கண்டென்ட்டு இங்கே இருக்கும், அது கிரியேட்டிவாக யோசிக்கணும் அப்படிங்கிறது வராதுங்க, எங்களுக்கு வராது. சும்மா கிரியேட்டிவ்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? சும்மா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு. இப்போதான் அக்கா கடைசியாக என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் பார்க்கணும் அவங்க என்ன பண்றாங்க இந்த வீட்டுக்குள்ள நான் பார்க்கணும், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை ஓ இப்படி தானே பாட்டு படிச்சுட்டு இருப்பானு, இதை நான் பார்க்கணும், இதை தாண்டி இவனை வேற என்ன பண்ணிட போறானோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அக்கா நான் இங்க ஒண்ணு உங்ககிட்ட கேட்கட்டா, அவங்க குரூப் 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 குரூப்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, ஒன்னா வராங்க ஒன்னா வராங்க ஒன்னா வராங்க, நீங்க ஒன்னா போலையா அக்கா? நீங்க ஒன்னா போலையா? நேத்து கூட உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா டக்குன்னு முன்னாடி வந்து யாரெல்லாம் நின்னா காமு மாமா வினோத். அப்ப நீங்க ஒரு கூட்டம் தானே, நீங்க ஒரு கூட்டம் தானேக்கா. சட்டமே சொல்லுதுக்கா, ஒருத்தர் மட்டும் தனியா நின்னாதான் தனியா நிக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்துட்டாலே அது ஒரு கூட்டம்னு சொல்லி சட்டமே சொல்லுதுக்கா. என்ன காணி பேசிட்டு இருக்க? சட்டம் தெரியும் நினைச்சேன் எங்க அக்காக்கு, சட்டம் தெரியாது போல, சட்டம் தெரியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை போல. அக்காவே மிகப்பெரிய கூட்டத்தை கையில வச்சிருக்காங்க, ஓகேவா? பட் இந்த கூட்டம் மெது மெதுவா இப்போ உடஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா அக்காக்கான கேரக்டர் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ரொம்ப செல்ஃபிஷ் சுயநலவாதி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதனால தண்ணி பழம் ஒரு சைடு போயிட்டாப்ல, இந்த பக்கம் கலையரசன் அத்துட்டு ஓடிட்டாப்ல, இன்னும் காமு மாமா மட்டும் இருக்காப்ல. பட் காமு மாமா ஒரு காரியமா இருக்காப்ல, அதனால அங்க இருக்காப்ல. இல்லாட்டினா அவரும் அங்க இருந்திருக்க மாட்டாரு. எங்க அக்கா மட்டும் தனியா அவங்க வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை ஆன்னு பாட்டு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. பட் ஓகே, பார்ப்போம். காமு மாமா நாளைக்கு தாண்டு வரான்னு தெரில, மேபி நாளைக்கு கார்டை கொடுத்து பாய் பாய் அப்படி கூட சொல்லலாம். அது என்ன நடக்குன்னு நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடந்தா நல்லா இருக்கும். நடந்தா விஜேஸ்க்கான மரியாதை அப்படிங்கிறது ஒய் அப்படின்னு மேலே போகும். அப்படி இல்லைன்னா மக்கள் விஜேஸ் ஒய் அப்படின்னு கீழே இறக்கி போட்டு அடி அடி அடிச்சிருவாங்க. ஆறு ஏழு சீசனா ஹோஸ்ட் பண்ண நம்ம Kamal சரையே சீசன் செவன்ல போட்டு பயங்கரமா அடிச்சிட்டாங்க. என்னதான் சினிமால Kamal சார் மிகப்பெரிய லெஜண்டாவே இருந்தாலும் இந்த பிக் பாஸ் ஷோல சரியான ஹோஸ்டிங் இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கத்தான் செஞ்சாங்க. அந்த வகையில நீங்கெல்லாம் ஏமாத்திரம் எனக்கு தெரியல. சேதனன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக அட்ரஸ் பண்ணலனா எனக்கும் பிடிக்காது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, சேதனுக்கு ஒண்ணுனா சேதனன் அடிப்போம் அப்படின்ற மாதிரி. சேதனை இந்த விஷயத்த கேட்கலனா நாளைக்கு சேதனை நாங்கள் வந்து எலிமினேட் பண்ணிடுவோம், அவ்வளோதான். சேதனை எலிமினேட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி விட்டுற வேண்டியதான். பட் ஹோஸ்ட் அடுத்து யாருன்னு கேட்பீங்க, எனக்கு தெரியாது. பேசாம காமும் அம்மாவை ஹோஸ்ட்டாக போட்டால் கரெக்டாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். மொத்தத்தில் இன்னைக்கு இன்னைக்கு வந்து கண்டென்ட்டே இருக்க போகிறது இல்லை. அவங்கள ஜெயிலில் காலையில அடைச்சி போட்டு படக்க போட்டாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சாங்க, சத்தமே இல்லை. இந்த பக்கம் ஏதோ டாஸ்க் அப்படிங்கிற பேரில் என்னதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இதுக்கு எல்லாம் இன்னொரு பிரச்சனை போயிருக்குது. அதான் நம்ம ஆதிரை அவர்கள் ஆதிரை அவர்கள் காதல் வா வாங்காங்க. பட் அந்த சைடு நம்ம எஃப்ஜே வந்து போ போங்காங்க. அது ஒரு கண்டென்ட்டாக போயிட்டு இருக்கு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ பார்க்கலாம்.